எனக்கு என்ன பேபி எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்றதுதான், அதுதான் உன்னை முக்கியமா கேட்டிருந்தாங்க.
மகிழினி, மஞ்சு மகிழினி எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
மஞ்சு மகளி கேட்டியாமா?
I miss you my மாமா. எங்க மாமா ஃபர்ஸ்ட்
நானும் அதை கேட்க நினைச்சு
டைமா ஃபாரின் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா நான் வந்து என்ன பேபி பிறக்கணும், என்னை மாதிரி அழகான ஒரு பெண் குழந்தை மஞ்சு அப்படின்னு பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன பேபி பிறக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மஞ்சு
மகிழன்
மஞ்சு, வேலன், வயசு எல்லாருமே
மகிழன் எல்லாருமே இருக்கோம். ஆனா வீடியோல யாரும் உள்ள உள்ள சாத்தி வச்சாச்சு எல்லாத்தையும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. எங்களை பத்தி கேட்ட கொஸ்டினுக்கு நானும் ராமும் வீட்டுக்கு போய் ஆன்சர் பண்றோம். மஞ்சுவை ஃபேமிலியை பத்தி கேட்ட கொஸ்டினுக்கு பாத்தீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோல ஆன்சர் பண்றேன். ஃபர்ஸ்ட் என்ன, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருக்கு பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை
அவங்க வீடியோக்குள்ள போலாம்.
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 காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, உனக்கான கொஸ்டின் ஒரு 2-3 பார்த்தேன், அதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கூட என்னன்னா, யோகா மஞ்சுக்கா வந்து மகிழனை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிறந்த உடனே நீ என்ன நினைச்ச, உன் மனசுக்குள்ள என்ன நினைச்ச, என்னென்ன ஃபீல் பண்ண?
பொம்பளை புள்ளன்னு நினைச்ச.
சரி, வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன நினைச்ச, இல்ல வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மகிழன் பையன்னு சொன்னா என்ன ஃபீல் பண்ண அப்படின்னு கேட்டாங்க ஒருத்தவங்க.
புள்ளேனா அத என்ன ஃபீல் பண்ணேன்னா, அண்ணனுக்கு ஒரு வாரிசு அடுத்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு எதிர்பார்த்தோம். பொம்பளை பிள்ளை தான் அண்ணன் ஆசைப்பட்டான். பட் ஆம்பளை பிள்ளை அப்படின்னு பிறக்கும் போது பிள்ளைய ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லை. அண்ணனுக்கு அடுத்து ஒரு வாரிசு வந்துருச்சு, அதுவும் ஆம்பளை பையங்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அந்த இடத்துல. இங்க நாங்க அம்மாலாம் இல்லாம நானும் அண்ணனும் மட்டும்தான் போயிருந்தோம். ரொம்ப பதட்டமா இருந்துச்சு, பயமா இருந்துச்சு. இவன் வேற அழுதான், நான் வெளில நின்றுட்டு ரொம்ப பயமா இருந்துச்சு, என்ன ஆகுமோ என்னன்ட்டு. ஆனா ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லும் போது. கொஞ்சம் லேட்டா தான் பார்த்தோம்.
சரி, மகிழன்னு நேம் வந்து யார் ஃபிக்ஸ் பண்ணா அப்படின்னு கேட்டீங்க. எல்லாருமே செலக்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட், ஆனா இவ தான் பார்த்து அனுப்பிட்டா.
நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்து அந்த இதோட அர்த்தமும் பார்த்து சொல்லி வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டேன். ஆனா அவங்க எல்லாம் அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பீங்கல்ல, மித்ரன், மகிழன், இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பிச்சதுல வந்து அதுலயும் மகிழன் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்த்து அனுப்பிட்டேன் உங்களுக்கு.
சரி, அதான் அப்புறம் வந்து மஞ்சு அக்கா ஹஸ்பண்ட் காளிசன்னா ஃபாரின் போயிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
I miss you my மாமா. எங்க மாமா ஃபர்ஸ்ட்
நானும் அதை கேட்க நினைச்சு.
டைமா ஃபாரின் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல, அது சும்மா போயிருக்காங்க.
என் வீட்டுக்காரர் இங்கே தான் இருக்காரு. சும்மா நாங்க திருச்சி சமயபுரம் போனதுனால அந்த பக்கத்து போகணும்னு என் வீட்டுக்காருக்கு ஆசை, அதனால கூட்டி போய் காமிச்சாரு. நான் தான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க போங்க நான் வீடியோ போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சும்மா அப்படி பாப்பாவை கூட்டிட்டு போனாரு. ஃபாரின்லாம் போனோம்.
அதை பார்த்தா கேட்டிருக்கீங்க, காளிசன்னா ஃபாரின் போயிட்டாங்களா, எந்த ஊருக்கு போயிருக்காங்கன்னு கேக்குறீங்க.
ரொம்ப நாள் ஆசை தான், அதை வந்து வேலை நிறைவேற்றி வைப்பான். பட் எங்க ஹஸ்பண்டை வெளில விட மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும்.
ஓகே, நீங்களும் உங்களுக்கு யோகா அண்ணிட்ட உங்களுக்கு க்ளோஸா இருப்பீங்களா, இல்ல அவருக்கு வந்து கொஸ்டின் வந்து சண்டை போடுற மாதிரி இருந்தா நான் அவங்களோட பதில் என்னன்னு கேட்போம். யோகா அண்ணியோட க்ளோஸா இருப்பீங்களா, அருளணியோட க்ளோஸா இருப்பீங்களா மஞ்சு அக்கா?
ரெண்டு அண்ணியோடையுமே க்ளோஸாக தான் இருப்பேன்.
யோகானி வந்தா யோகானியோட நல்லா க்ளோஸா இருப்பேன். அருளணி வந்தா அருளணியோட க்ளோஸா இருப்பேன்.
ரெண்டு பேரும் வந்தானா?
ரெண்டு பேரும் வந்தாலும் ரெண்டு பேரோட க்ளோஸா தான் இருப்பேன்.
ரெண்டு பேருமே க்ளோஸா இருப்பான்.
ரெண்டு பேருக்குமே தெரியும். தர்சன் கொஞ்சம் சேட்டை பண்றதுனால அண்ணி கொஞ்சம் இப்ப வந்து இங்கே நம்ம கீரமங்கலத்திலே இருக்கிறதுனால நாங்க அங்கே கொடிக்கிழமையிலே இருக்கோம். இங்க வேலனை வச்சுட்டு சுத்தமா சமாளிக்கவே முடியல. இப்பதான் நான் இங்க கீரமங்கலத்துக்கு வந்திருக்கேன்.
அதுக்கடுத்து கொஸ்டின், மஞ்சு அக்கா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களான்னு கேக்குறீங்க.
வச்சிருக்கேன், பட் ரன் பண்ணல. நம்ம இப்போதைக்கு எந்த ரன்னிங்குமே இல்லை. ஒன்லி நம்ம
இல்ல வீடியோ எடுக்கிறதுக்கு வயசு ஒரு ஆள் வந்துட்டான்னா, ஏன்னா அண்ணன் வீடியோ எடுக்க முடியாது, வேலைக்கு போயிடுவார் ஃபுல்லா.
வேலைக்கு
வயசு கொஞ்சம் நல்லா பெரிய பொண்ணு ஆயிட்டான்னா அவங்க அம்மா ஹெல்ப்ஃபுல்லா வீடியோ எடுப்பா, அவளும் எடுப்பா, அந்த மாதிரி போய்க்கிட்டு.
அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். வேலன் ஸ்கூலுக்கு போட்டு என்னன்னு பார்ப்போம்.
அண்ட் வந்து வைஷ்ணவியை டான்ஸ் கிளாஸ் அனுப்புறீங்களான்னு கேக்குறாங்க.
அனுப்பல, எல்லாமே வேலன் தான். வேலன் ஒருத்தனால எதுவுமே அனுப்பல.
அது வேலன் இல்ல, அவ டான்ஸ் இப்படி ஆடுறாளே, நீங்க
ஆடுற டான்ஸ் கிளாஸ் நான் அனுப்பல. வீட்டுல இருந்துட்டே சும்மா உங்க அத்தை ஆடுறத பார்த்து அவ ஆடுறதுதான்.
இதத்தான் எதிர்பார்த்தேன்.
ஆனா அத்தைக்கு மேல அவ ஆடுவான்னு நான் எதிர்பார்க்கல.
அவ ஆடுறா.
வேலன் கொஞ்சம் பெருசானவனே டான்ஸ் கிளாஸ் விடணும். பரதநாட்டியத்துக்கு கூட சொல்றாங்க. ஒரு 1 இயர் ஆகட்டும், நெக்ஸ்ட் விடுவோம்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா யோகா அன்னைக்கு செகண்ட் பேபி பிறந்தா என்ன ஃபீல் பண்ணுவீங்க, என்ன பேபி பிறக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
நான் வந்து என்ன பேபி பிறக்கணும், என்னை மாதிரி அழகான ஒரு பெண் குழந்தை மஞ்சு அப்படின்னு பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். அன்னைங்க ரெண்டு பேருக்கும் பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னோட நேம் வைங்க அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. பட் அவங்க வைக்க மாட்டாங்க. ஆனா மகிழனுக்கு அமைஞ்சிருச்சு என்னோட ஃபர்ஸ்ட் லெட்டர்.
ஆனா இவன் ரெண்டாவது மகிழினிக்கு உன் பேர் தான் வரும் ஃபர்ஸ்ட்.
என் பேர் தான் வரும். அத்தையை நான் ரொம்ப பெருமிதமா இருக்கேன்.
மாமா மகிழினி தான்
மாமா அந்த
மா
வைப்போம்.
மா தான் வரும். எங்க தாத்தா பேரு மயிலம்மா.
ஆனா அவங்க பிள்ளைக்கு மாலை வைக்கலையே.
அது வந்துருச்சுங்க, என்னங்க பண்றது.
நீ அப்ப வந்து ரா வச்சுக்கணும். நீ மட்டும் ஏய் இல்ல, இவ மட்டும் வந்து இவளோட பேரை
வைஷ்ணவின் பேர் வச்சதுக்கு
இல்ல இல்ல,
நீ வந்து ரால வச்சுக்கணும், இல்ல லால வச்சுக்கணும்.
ரால வைக்கல. வைஷ்ணவின் வச்சதுக்கு பேருக்கு காரணமே ராமன் தான். அவன் தான் வயசுன்னு வைன்னு சொன்னா வயசுன்னு ரெண்டு எழுத்தா இருக்கேன்ட்டு வேற பேர் லெட்டர்ல பார்த்தோம், வைஷ்ணவின்னு வச்சுட்டோம்.
ஃபுல் நேமா வைஷ்ணவின்னு வரும்.
ராமன் தான் இதுக்கு காரணம்.
அதுக்கடுத்து யோகா அருள் அண்ட் மஞ்சு அக்கா, நீங்க உங்க 3 பேரோட ஏஜ் டிஃபரன்ஸ் சொல்லுங்க.
உன் ஏஜ் சொல்லு.
ஏஜ் டிஃபரெண்ட் வந்து என்னோட ஒரு வயசு மூப்பு.
நான் வந்து 98.
நான் 99, இவங்க 98.
98.
அருளணி வந்து 2000. அண்ணி வந்து கொஞ்சம் ஒரு வயசு கம்மி, இவங்க என்னோட ஒரு வயசு மூப்பு. நான் வந்து நடுத்தரம்,
ஆமா, நான் வந்து கொஞ்சம் மூத்த பொண்ணு.
மூத்த பொண்ணு, அவங்க இளைய பொண்ணு, நான் நடு பொண்ணு.
அதுக்கடுத்து யோகா அண்ட் அண்ணா 2 பேரும் ஒரே கேஸ்டா அண்ட் அருள் அக்கா சேம் கேஸ்டா, டிஃப்ரெண்ட் கேஸ்டா இருந்தா வீட்டுல எப்படி லவ் மேரேஜ் பண்ண அக்செப்ட் பண்ணாங்க?
சொல்லு.
அது வந்து எப்படின்னு தெரியல. ஆனா பட் ரெண்டு பேருமே லவ் பண்ணது ஒரே கேஸ்டா தான் பண்ணாங்க. வேற கேஸ் பண்ணியிருந்தா அக்செப்ட் பண்ணிருப்போமா என்னங்கிறது தெரியல,
அது கூட கடவுளுக்கு தெரியும்.
தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும்.
கடவுள் தான் தெரியும். அவங்க பார்த்ததுமே அப்படிதான் பார்த்தாங்க, அதனால அக்செப்ட் பண்ணியாச்சு.
அதுக்கடுத்து மஞ்சுக்கான கொஸ்டின் இன்னொன்னுனா, உங்களுக்கு வந்து உங்க 2 அண்ணங்கள்ல எந்த அண்ணனோட அதிகமா சண்டை வரும், எந்த அண்ணனோட அதிகமா சண்டை வராது அப்படி கேட்டிருந்தாங்க.
வராதுன்னு சொல்ல முடியாது, ரெண்டு பேர்ட்டையும் சண்டை போடுவேன். அதிகமா சண்டை போடுறது ராமன்ட்ட சண்டை போடுவேன். லட்சுமி வந்து ஊம குசுமா பண்ணிடுவான். லட்சுமண்டே போடுவேன், அவன் ஊம குசுமா பண்ணிடுவான், தெரியாது. ராமன் பண்றது வெளியில தெரியுங்க.
ராமன் பண்ண விஷயத்துல இருந்து நான் கேட்கணும்னு நினைச்சேன். ராமன் பண்ண விஷயத்திலே இது பெரிய விஷயம், நீ இதனால மறக்கவே முடியாத சம்பவம். அது ஆக்சிடென்ட்டை தவிர்த்து அது பெரிய சம்பவம், அதை தவிர்த்து வேற என்ன இதை மறக்கவே முடியாது, இப்படி பண்ணிட்டேன் நீ அப்படின்ற அளவுக்கு என்ன ஒரு விஷயம்?
அது விட்டுருங்க. இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து லட்சுமணன் இவன் அடிச்சு அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
ம்.
அதை வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து அடி தாங்க மாட்டான் அவன்.
அது பெரிய சண்டை.
அது மயக்கம் போட்டு விழுந்து அவன் வந்து இல்லைன்னே நாங்க நினைச்சிட்டோம். அவன் இல்லைன்னு நினைச்சு அப்பா லைட்டு கம்பத்தை வச்சு அடிச்செல்லாம் போட்டாரு இவனை. அது ரொம்ப பெரிய சம்பவமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்ததெல்லாம்
இந்த இடத்துல தான்.
சரி, உனக்கும் ராமனுக்கும் மட்டும் ஏதாவது ஒரு சீக்ரெட் இருக்கும்.
இங்கதான் நடந்துச்சு.
இது இப்ப வரையும் நான் எங்க அம்மாட்டையும் சொன்னதில்லை, எங்க அப்பாட்டையும் சொன்னதில்லை அந்த விஷயத்த. அப்படின்னா என்ன விஷயம்?
அந்த மாதிரி சீக்கிரட்டே இல்லை, எல்லாத்தையும் நான் போட்டு உடைக்கிறதுலதான் இருக்கு சீக்கிரட்டை.
அந்த மாதிரி சீக்கிரட் எல்லாருக்குமே தெரியும்.
அந்த மாதிரி இங்க வாயா, அந்த மாதிரி சீக்கிரட்ஸ் எதுவுமே கிடையாது.
ஒரு சீக்ரெட் கூட இல்லை. அண்ணன் தங்கச்சிக்கு ஒரு சீக்ரெட். இந்த விஷயத்த நான் உண்மையாவே இதுவரையும் எங்க அப்பாட்டையும் எங்க அம்மாட்டையும் சொன்னதே இல்லை எங்க ராமனுக்காக அப்படின்னு எந்த விஷயமுமே இல்லையா? இது பாத்தீங்கன்னா மஞ்சு அக்கா ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கேட்டிருக்கீங்க.
வாய்ப்பு இல்லை. அதுவும் வேலனுக்கு அப்புறம் தான் பண்ணணும்.
அப்ப வந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரத்தம் கம்மியா இருக்கு, ரொம்ப பாடி வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம் நாங்களே.
அதனால பண்ணாம இருக்காங்க.
இப்போதைக்கு பண்ண வேணாம், பிளட் ரொம்ப போகும் இல்லையா.
இந்த ஆட்டக்காரி வந்துட்டார்ல,
அதனால பண்ணல. வேலன் கொஞ்சம் பெருசானவன் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கு. பாப்போம் நெக்ஸ்ட் எப்படி நடக்குதுன்னு பாத்துக்கோம்.
நெக்ஸ்ட் பேபி பிளானிங் இருக்கா?
ஐயோ வாய்ப்பே இல்லைங்க. இந்த பேபியே நான் எப்படி பெரிய ஆளை கொண்டுட்டு வருவேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நெக்ஸ்ட் பேபிக்கெல்லாம் பிளான் கிடையாது. நெக்ஸ்ட் ஃபேமிலி பிளானிங் தான் இருக்கு, பாத்துக்கோங்க.
சரி ஓகே. நீங்க இன்னும் கொஸ்டின் கேட்க, நீங்க ஏன் ராமண்ணா வீட்டுக்கு போனா ஒரு 2 days 3 days stay பண்ணவே மாட்டீங்க?
நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நான் ஒரே பதிலா வேலனை மட்டும் தான் சொல்லுவேன். அவனை சமாளிக்கவே முடியல. நான் தான் இப்படி சொல்றேனா இல்ல அவன் அப்படி சேட்டை பண்றானான்னு தெரியல. வேலன் பெருசா ஆனாதான் எங்கேனாலும் போய் ஸ்டே பண்றது. ஆனா ஆசைதான் ராமன் வீட்டுல போய் இருக்கணும். இப்ப காலாண்டு லீவுக்கே போலான்னு தான் பார்த்தோம்.
கூப்பிட்டே இருந்தாங்க நாங்க, வாங்க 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 வாங்க.
ஆனா ஆயுத பூஜை வேற வந்துருச்சு. வீட்டு கிளீன் பண்ற வேலை இருந்ததுனால சுத்தமா எங்கேயும் போகல. அவனுக்கு வேற முடியல, அதனால வீட்டுல இருக்கு.
இவளை கூப்பிட்டா இவளே வர மாட்டேன்ட்டா.
இவளும் அம்மா வரேன்னு தான் சொன்னாங்க, நான் தான் விடல.
சரி ஓகே. இந்த ஒரு கொஸ்டின் யாரு கேட்டிருக்கான்னு தெரியல.
என் மக என் கூட
நீங்க ஒரு அத்தையா வந்து மகிழனுக்குலாம் இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. மஞ்சு அக்காட்ட கேளுங்க, யோகா அக்கா.
நினைச்சிருக்கியா?
நினைச்சிருக்கேன்னா பால் காய்ச்சுக்கு பண்ணிட்டேன். காது குத்துக்கு பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அது வந்து அன்னைக்கு வந்து அண்ணன் இல்லாதனால என் வீட்டுக்கார வச்சு அண்ணி பண்ணுமா நானே ஒரு கேள்வி கேட்கணும் தான்.
நான் பண்ணல. நான் என்ன சொன்னேன், இருங்க, நான் மொட்டை எடுக்கிற ஃபங்க்ஷன் என்ன சொன்னேன் நானு?
ஆமா.
ஃபர்ஸ்ட் அதான் சொன்னுச்சு அண்ணி.
நான் இல்ல இங்க எடுத்தோம்ல இப்ப ரீசெண்டா மகிழன் இவன் வச்சு இவன் சேரன் வச்சிருந்தேன்.
பட்
அப்ப நான் சொன்னேன் எனக்கு யாரு உள்ள அப்ப அண்ணன் தான் உட்காருவாரான்னு சொன்னேன் இல்லடா ராம.
நான் இந்த கேள்வி வந்து நான் அண்ணிட்டே கேட்கணும்னு நினைச்சேன்.
நானும் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன்.
உங்க வீடியோ மூலியமா நான் கேட்டுக்கிறேன். அண்ணி எங்க வீட்டுக்கார வச்சு பண்றதா இருந்தா
எங்க அம்மாக்கெல்லாம் 100% சம்மதம். அன்னைக்கு எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
அது ஒரு ஆசை, மகிழனுக்கு காது குத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை. சின்ன தோடாத எடுத்து போட்டு
எங்க அம்மா வந்து மூச்சுக்கு 3 தடவை சொல்றது வந்து காளி சன்னை என் மகன் அவரை வச்சுதான் நீ பண்ணணும், அவர் தான் உங்க வீட்டுல பாம்பளையா எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க இங்க இருந்து நம்ம வீட்டுல மகிழனுக்கு எங்க மொட்டை எடுத்தாலுமே அங்க காளி சன்னை உட்காருவாங்க, பக்கத்துல எங்க அப்பா உட்காந்துக்குருவாங்க, அவ்வளவுதான். ஓகேவா?
அது ஒரு ஆசை இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் மகிழனுக்கு பெருசா ஆசைன்னா என் மகளை கட்டி கொடுக்கறது பெரிய ஆசை.
என் மகளை கட்டி கொடுத்துட்டு மகி வீட்டை வாங்கிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
மகிழன் வீட்டை வாங்கிட்டு இந்த வீட்டையும் அந்த வீட்டையும் எழுதி வாங்கி வைக்கலாம்
அப்ப கூட என் மருமை என் அண்ணன் இங்க இரு, இரு. அப்ப கூட பாரு, எங்க அண்ணன் என் கூட வந்துருவேன் அப்படின்னு சொல்லல. மயில வீட்டை வாங்கிக்கிறான்.
அது எப்படி ஆசை வரும்? மகிழன் வீட்டு தானே வேணும்னு ஆசைப்படுவோம். தீபாவளி ஸ்டார்ட்டுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஃபேமிலியான கொஸ்டின் எனக்கு வந்திருக்கு, உனக்கு வந்திருக்கு. ஏன்ட்ட உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன? நானும் வந்து இவர்கிட்ட பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் சொல்லணும், அருண்கிட்ட பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயமும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
நீங்க சொல்லுங்க. அப்ப நான்
ஃபர்ஸ்ட் வந்து பிடிக்காத விஷயங்கள் வந்து நம்ம வந்து சும்மா சிம்பிளா மேலோட்டமா சொல்லுவோம். நீங்க வந்து அப்புறம் அதுலயும் ஒரு குட்டையை குழப்பி விட்டு சண்டையாக்கி விட்டு போயிருவீங்க.
கூட்டை.
வேணாம். இவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, நல்லா மகிழனையும் சரி மகிதர்ஷனும் சரி ஒரு கேர் பண்ணி அவளோட குழந்தைகளை எப்படி பாத்துக்கிறாளோ அதை விட அதிகமாவே வந்து மகிழனையும் மகிதர்ஷனையும் பாத்துக்கிருவா.
அது எனக்குமே பிடிக்கும்.
அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் என் அண்ணன் வருவாங்க, எல்லா இடத்துலயும் என் அண்ணன் வருவாங்கன்ற ஒரு வைராக்கியமா இருப்பா. அது வந்து எனக்கு ரொம்ப விட பிடிக்கும். பிடிக்காத விஷயம் வந்து எதுவுமே இல்லை. சண்டை போட்டப்ப பிடிக்காத விஷயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கோவமா இருந்துச்சு. அதுக்கடுத்து எந்த விதமான பிடிக்காத விஷயமே அவ்வளவா சொல்ல முடியாது. வேற என்ன விஷயம் எதுவுமே இல்லை அந்த அளவுக்கு தான். இன்னொன்னு விஷயம்னா எங்க அண்ணனோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஐயோ எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. எங்க அண்ணனோட சண்டை போட்டுட்டே இருக்கும்.
ஆமா, அது எனக்கு பிடிக்காது. அதுவும் எனக்கு பிடிக்காது.
அது வந்து அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது.
சண்டை போடாதல அப்படின்னு சொல்லி சண்டை போடு. எங்க அண்ணன் பாவம், எங்க அண்ணன் அவ்வளோ ஒரு பாவத்தின்
சம்பந்தம் இல்லாம சண்டை போடுவாங்க.
ஏன்னா அவங்க வந்து நேரடியா பார்த்ததுனால அவங்க பேசிட்டு இருக்காங்க.
பாவம்.
அது அப்படிதான் நடக்கும், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது.
சரி நீங்க இப்ப சொல்லுங்க.
உங்ககிட்ட பிடிச்சது பிடிக்காதுன்னு எனக்கு சொல்ல தெரியலையே, என்ன சொல்றது? அது அப்புறம் பாத்துக்கலாங்க. எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியல, ஸ்கிப் பண்ணிடுவோம்.
சொல்ல வரல. இதுதான் பிடிச்ச விஷயம். அருள்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே நாங்க போன இடத்துல இருப்போம். மகிழனை எல்லாத்தையுமே வந்து நல்லா பாத்துக்கிருவா. குழந்தைங்களோட குழந்தைங்களா விளாடுவா. அந்த விஷயம் வந்து அவட்ட பிடிக்கும். பிடிக்காத விஷயங்கள்னு அப்படி நிறையலாம் கிடையாது. சின்ன சின்ன கோவங்கள் அந்த மாதிரி சில மனசா வரும். அந்த சில சில விஷயங்களை பிடிக்காது. அது மட்டும் வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாத்தையுமே எப்பயுமே பிடிக்கும். அதான் நான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சு அக்கா வந்து மஞ்சு அக்கா தான் சொல்லிங்க. அப்போ அத்தைக்கு நிறைய கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதை எனக்காவது அத்தையை வச்சு வேணா எடுப்போம். நீங்க திருப்பி கேட்குறாங்க, உங்களுக்கு லவ் மேரேஜா? மஞ்சு அக்காவுக்கு லவ் மேரேஜான்னு.
லவ் மேரேஜ்னு சொல்ல முடியாது, அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்ல முடியாது.
லவ் மேரேஜ்
அவரா லவ் பண்ணாரு, 7 வருஷம் வெயிட் பண்ணாரு, மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
நடுத்தரம்.
வீட்டுல சொல்லி
முக்கியமான விஷயம், காது குத்தி எப்பக்கா வயசுக்கும் வேலனுக்கும்?
எப்பல
மாமன்ட்ட தான் கேட்கணும். காது குத்தி எப்ப இல்ல லட்சுமி பால் காய்ச்சுக்காண்டி வெயிட்டிங்கு.
என்ன என்னத்துல வெயிட்டிங்.
அவன் பால் காய்ச்சின வந்து நம்ம காது குத்திடுவோம். ஏன்னா நம்மளே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் பண்ணா அவன் எப்ப பண்றது? அதனால அவன் பண்ணதுக்கு அப்புறம் அவனுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவன் எப்ப பால் காய்ச்சலான்னு மறு மாசமே காது குத்து.
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அந்த காதுகுத்து ஃபங்க்ஷன் வைக்க போறீங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் வைக்க போறீங்களா, தனித்தனியாக வைக்க போறீங்களா?
ரெண்டையும் ஒன்னா வச்சிருவோம். தனித்தனியா நீங்க செய்யறதா நீங்க ஆசைப்பட்டு விருப்பப்பட்டீங்கன்னா தனித்தனியா வைக்கிறேன்.
இல்ல இல்ல கேட்குறேன்.
இல்ல
உங்களுக்கு தாண்டி செலவு, எனக்கெல்லாம் செலவு இல்லடி.
வேலனுக்கும் வயசுக்கும் ஒன்னாதான் குத்துறோம். அதுக்காக தான் இவ்வளவு நாளா வெயிட்டிங்.
அதுக்கடுத்த கொஸ்டின் இன்னொரு கொஸ்டின் வந்து அது வந்து நிறைய பேர் முன்னாடி கேட்டிருந்தீங்க, அது கீழே இருக்கு, நம்ம ஸ்க்ரோல் பண்ண முடியாது, படிச்சுட்டே. ஆனா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கீரமங்கலத்துல ராமண்ணாக்கு வீடு கட்டலையா?
கட்டலையா?
நேத்து கொஸ்டின் அத்தைகிட்ட நான் படிச்சு காமிச்சு இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
சொல்லுங்க, ஏன் கீரமங்கலத்துல ராமுக்கு வீடு கட்டல?
கூடிய விரைவில் கட்டுவோம்.
ஏன் இந்த வீடு எதுக்கு?
ஓ, நீங்க அந்த பிளான்ல இருக்கீங்களா? இந்த வீடு வந்து எனக்கு வந்து எங்க அப்பா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து வேற வீடு கட்டுவோம் சின்னம்மா.
நாங்க வந்து எங்க வீட்டு ராஜா வச்சிருக்கோம், குட்டி ராஜா வச்சு வாங்க வச்சிருவோம்.
எங்க அம்மா
என்ன
ஆமா, இந்த ஒரு ராஜா இருக்காரு.
பொண்ணை குடுக்குறோம்.
எங்க இங்கிட்டு இருக்கேன்.
ஓகே, நாங்க எங்களுக்கு இந்த வீடெல்லாம் வேண்டாம்.
எங்க அத்தையோட சொல்ற மாதிரி தலை மயனுக்கு தான் வீடா.
இந்த இருக்காருல்ல, டயர் உருட்டி விளாண்டுக்கிட்டு
இந்த வீடெல்லாம் நாங்க எதிர்பார்க்கல. எங்களுக்கு
பொண்ணை தூக்குறோம், வீட்டை வாங்குறோம். ரெண்டு வீடு, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. கொடிக்கரண்ல இருக்க வீடு ஃப்ரீ.
ஃப்ரீ.
நல்லா வருவியே, வாங்க பல்ல விளக்கிட்டு.
ஆமா, நீ பொண்ணு உனக்கு மாப்பிள்ளை வேணுமா வேணாமா?
சரி சரி, என் மகன் வேணும் வேணும், என் மகன் மருமே வேணும்.
அப்ப ரெண்டு வீடு எங்களுக்கு தான்.
ஆ சரி ஓகே. அப்பனா பெரிய வீடு எனக்கு வரும்ல, அதனால ஓகே.
வச்சுக்கோ.
ஐயோ வீட்டை பத்தியே பேசாதீங்க, இருக்கிற வீடு போதுங்க. பிள்ளைய பெருசாகி என்ன பண்றதெல்லாம் பாத்துக்கலாம்.
அதுக்கடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் அதே பொண்ணு தான் கேட்டிருந்தீங்க. யோகாக்கு செகண்ட் பேபி பிளானிங் இருக்கா? அண்ட் வந்து உங்க ஃபேமிலிக்கு வந்து உங்களுக்கு இப்ப உங்க வேகமா பெத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி? நீங்க யோகாக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
நாங்க வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவன் பெருசாகிறதுக்குள்ளேயும் ஒரு பேபி பிறந்துச்சுன்னா ரன் பண்ணிடலாம். என்னைய மாதிரி 7 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பேபி பிறந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிரமம். அதனால நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று கொடுங்க அப்படின்னு. மஞ்சு மாதிரி அழகா. பட் அது கடவுள் கொடுத்தாருன்னா எல்லாரும் ஏத்துப்போம்.
அது வந்து எல்லாருமே சொல்றதுதான். அத்தையுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க விஷயம் என்னன்னா, செகண்ட் பேபி பெத்துக்கோங்க, 7 வயசு ஆனதுக்கு அப்புறம்லாம் பெத்துக்காதீங்க, ஒன்றும் பண்ண முடியாது, ராம் கொஞ்சம் கொஞ்சம் மகி மெச்சூர்ட் ஆகட்டும்னு நினைப்போம். ஆனா எல்லாருமே சொல்ற விஷயம் அதான்.
மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப சிரமம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு பிள்ளையும் ஒன்னா வளர்த்தலாம். பட் நான் ரொம்ப சிரமப்படுறேங்க. இல்ல எனக்கு தான் சிரமமா தெரியுதான்னு தெரியல.
அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன பர்சனலா என்கிட்ட தான் கேட்டிருக்கீங்க, நாங்க எப்படி லவ் பண்ணோம், லவ் அதெல்லாம் வந்து நான் என்னோட வீடியோல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி நானும் ராமனும் சொல்றோம்.
எல்லாரும் கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் அது அங்க அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல போடுவோம்.
இதுலயே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, எனக்கு என்ன பேபி எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்றதுதான். அதுதான் உன்னோட முக்கியமா கேட்டிருந்தாங்க.
மகிழினி, மஞ்சு மகிழினி எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
மஞ்சு மகளி கேட்டியாமா?
கூடிய விரைவில் மஞ்சு மகிழினி கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
கம்மிங் சூன் சொல்லிட்டு போயிருவோம்.
ஓகே, எப்பயா இருந்தாலும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறோம்,
பாய்.
Bye bye.
சந்திக்கிறோம், சந்திக்கிறோம்.